ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Arivukaviya. இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்த ஸ்கூலில் இருக்கோம். அதெல்லாம் பழைய நினைவுங்கிறதுனால அப்படியே இப்பயே அழுக வருது. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நல்லா வந்துருவாங்க. யாருக்கா? இங்கே தான் நாங்கள் இருக்கும்போது ஸ்டாஃப் இருந்தாங்க. இப்பயும் ஸ்டாஃப் தான் இருக்காங்களா? இங்கே தான் நாங்கள் உட்காந்துருப்போம். மிஸ்ஸுங்கெல்லாம் இங்கே உட்காந்துருப்பாங்க. ஜாலியாக இருக்கும். போயிட்டே இருக்கும். இங்கே நாங்கள் எயித்து வரைக்கும், எயித்து இங்கே படித்தோம். எயித் படிக்கும்போது இங்கிட்ட ஒரு கிளாஸ் அங்கிட்ட ஒரு கிளாஸாக இருக்கும், தனித்தனியாக இருக்கும். இங்கெல்லாம் செம்ம ஜாலியாக இருந்தோம். இங்கே தான் ஃபுல்லாக கிளாஸ் எடுக்கிறதே இங்கே தான் எடுப்பாங்க. உள்ளெல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க. எல்லாம் மரம் எல்லாம் வாடி போயிடுச்சு. நாங்கள் இருக்கும்போது அவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். வாங்க போகலாம், வாங்க இங்கிட்டு போகலாம், அப்படியே போகலாம். ஏன்னா இப்போதான் இது போட்டிருப்பாங்க போல. நாங்கள் இருக்கும் போதெல்லாம் இதெல்லாம் இல்லை, இப்போதான் இதெல்லாம் போட்டிருக்காங்க. நாங்கள் இருக்கும்போது சும்மா சின்ன படி மட்டும்தான் இருந்துச்சு. ஃபுல்லாக கூட்டி அவ்வளோ நீட்டாக இந்த இடம் வச்சிருப்போம் நாங்கள். ம் ம் நீங்கள் எவ்வளோ பேர் இந்த ஸ்கூல் லைஃப்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க. கமெண்ட்ல கீழே பண்ணுங்க. எப்பவுமே நாங்கள் இந்த கிளாஸ்ல டென்த்து எக்ஸாம் எக்ஸாம் அப்பெல்லாம் இங்கே தான் வந்து உட்காந்துருப்போம். இங்கே தான் படிப்போம். ஃபுல்லாக இங்கே தான் உட்காந்துருப்போம். எல்லாம் தனித்தனியாக உட்காந்துருப்போம்.
நாங்க சைக்கிள் நிக்கும்.
இந்த இடம் இங்கே மட்டும்தான் இலை இருக்கு, மீதி எங்கேயுமே இலை இல்லை.
நடையா இது நடையா, ஒரு நாடகம் அன்றோ நடக்குது கிது.
எல்லாம் இன்னமும் இங்கே தான் சைக்கிள் அனுப்பிடுறாங்களா?
லல்லலா லல்லலா.
ம்.
இங்கெல்லாம் உட்காந்துருப்போம். எல்லாம் மதிய வெயிலுக்கு வந்து உட்காருவோமா, பயங்கரமா சுற்றுறோம்.
கை கழுவ கியூல நிப்போம்.
இதுதான் ஹேண்ட் வாஷ் பண்ற இடம். இங்கதான் ஃபுல்லா ஹேண்ட் வாஷ் எல்லாம் லைன்ல ஃபுல்லா அப்படி லைன்ல நிற்போம். லைன்ல நின்று தான் கழுவணும். இங்க இது என்ன கிளாஸ் இப்ப?
இப்ப இது எயித்து
இங்க நாங்களே இந்த கிளாஸ்ல மட்டும் மூணு வருஷம் இருந்தோம்.
செவன்த்துப்பா.
இந்த கிளாஸ்ல மட்டும் மூணு வருஷம் நாங்க இருந்தோம். அப்புறம் டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லி எங்களுக்கு இந்த கிளாஸை மாத்துங்க மாத்துங்கன்னு சொல்லி அப்புறம் இந்த கிளாஸ் எங்களுக்கு அங்க மாத்துனாங்க. மூணு வருஷம் இந்த கிளாஸ் தான் நாங்க அவ்வளோ ஜாலியா இருப்போம். ஆனா இதெல்லாம் இல்ல, இதெல்லாம் இப்பதான் போட்டிருக்காங்க. இங்கெல்லாம் பெரிய படியா இருந்துச்சு, இதெல்லாம் பெரிய படியா இருந்துச்சு.
நாங்க படிக்கிறப்ப தான் போட்டாங்க இதெல்லாம்.
இதெல்லாம் நாங்க படிக்கும்போது ஒண்ணுமே இல்ல. இப்ப ஏதோ இதெல்லாம் பண்ணிருக்கிறாங்க. இது நாங்க படிக்கும் போதே சமைக்கிற ரூமா இருந்துச்சு. இப்ப இதுல ஒண்ணுமே இல்ல, ஏதோ ஒரு சேர்லாம் போட்டு வச்சிருக்காங்க. பரவாயில்ல, செடி செடி நிறைய நட்டு வச்சிருக்காங்க.
ம்.
இன்னும் கொஞ்சம் பேக்ல இருந்து எடுக்கலாம். இங்கெல்லாம் இருந்துச்சு நாங்க படிக்கும் போதெல்லாம் இங்கெல்லாம் இருந்துச்சு. இங்கெல்லாம் ஹேண்ட் வாஷ் பண்ணுவோம். எல்லாம் பாருங்க உடஞ்சு போச்சு,
இப்ப ரீசெண்டா தான் உடஞ்சிச்சு.
எல்லாம் உடஞ்சு போச்சு. இங்கனையுமே ஒரு தொட்டி இது இருந்துச்சு, சின்டெக்ஸ் இருந்துச்சு இதுல.
ஆஹா. அத.
இப்ப அதெல்லாம் உடஞ்சு போச்சு. இங்கதான் சமைப்பாங்க. இங்க வந்து இங்க கொண்டாந்து இப்படி வச்சு எங்களுக்கு இப்படி கொண்டாந்து கொடுப்பாங்க, லைன்ல நின்று கொடுப்பாங்க. இதுக்கு எங்கிட்டு போனா ஃபுல்லா பாத்ரூம். இது கிரவுண்டு, நாங்க விளையாண்ட இடம் ஃபுல்லா. இங்கதான் விளையாடுவோம். பசங்களாம் இங்கதான் கிரிக்கெட் விளையாடுவானுங்க, வாலிபால் விளையாடுவோம், கபடி விளையாடுவோம். கபடி அங்க விளையாடுவோம். இப்பதான் புதுசா பாத்ரூம்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க போல. ஏய், பழசெல்லாம் அப்படியே இது பண்ணி வச்சிருக்காங்க போல பாத்ரூம்.
என்னத்த? இல்ல இல்ல, புதுசா கட்டினாங்க, எல்லாமே இடிச்சிட்டு.
ஓ, நாங்க போனது அப்ப அந்த பாத்ரூமா? இல்ல, அதான் எங்களை இருக்கிறத இடிச்சுட்டு கட்டி.
டீ.